மலேசியாவில் தொழில் புரிந்து வந்த இளைஞர் ஒருவர் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பிலான தகவல்கள் 5 மாதங்களுக்கு பின்னர் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலை மேற்கொண்ட தொழில் தருணர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மலேசியாவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் இப்ராஹிம் அன்சார் நியூஸ் பஸ்டிற்கு தெரிவித்தார்.
கலேவில போக்விட்டிய பகுதியைச் சேர்ந்த 26 வயதான முகமது சஃப்ரின் என்ற இளைஞன் 2013ஆம் ஆண்டு தொழில் நிமித்தம் மலேசியாவுக்கு சென்றுள்ளார். அவர் இறுதியாக மலேசியாவில் வாகனம் கழுவும் இடம் ஒன்றில் தொழில் புரிந்துள்ளார். வாகனம் கழுவும் பொழுது வாகனம் ஒன்றுக்கு ஏற்பட்ட சிறிய சேதம் ஒன்றினால் அவருக்கு உயிர் துறக்க வேண்டி ஏற்பட்டது. இந்த நிலையத்தின் உரிமையாளர் இந்த வருடம் மே மாதம் 26ஆம் தேதி அவர் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளார்.
කාවුස් එකේ බොස් ගොඩාක් මත්පැන් පාවිච්චි කරනවා.
இந்த கார் கழுவும் இடத்தின் உரிமையாளர் அதிகளவில் மதுபானம் அருந்துவார். ஒரு நாள் சஃப்ரீனை வருமாறு கூறினார். வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளான சம்பவம் ஒன்று தொடர்பில் வினவினார். எனினும் சஃப்ரீன் அது குறித்து மன்னிப்பு கோரினார். எனினும் உரிமையாளர் அதிக மதுபோதையில் இருந்தமையினால் மன்னிப்பு வழங்கவில்லை. அதன் பின்னர் அவர் சஃப்ரீனை தாக்கினார். காலை 6 மணியிலிருந்து மதியம் 11 அல்லது 12 மணி வரை அறையொன்றில் வைத்து தாக்கினார். அடுத்த நாள் காலையிலேயே அவரை எம்மால் காண முடிந்தது. அதன் பின்னர் அவருக்கு சாப்பிட கொடுத்தோம். 2 நாட்களுக்கு பின்னர் மீண்டும் வேலைக்கு வந்தபோது உரிமையாளர் மீண்டும் தாக்கினார். இந்த சம்பவம் தொடர்பில் 2-3 தடவை போலீசாருக்கு அறிவித்தேன். போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சஃப்ரீனை வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல முற்பட்ட போது உரிமையாளர் அதற்கு இடமளிக்கவில்லை. அவ்வாறு செய்தால் எம்மையும் கொலை செய்வதாக அச்சுறுத்தினார். எனவே எம்மால் எதனையும் செய்ய முடியவில்லை. மறுநாள் காலை 9:30 அளவில் அவர் சுகையீனமுற்று காணப்பட்ட நிலையில் கதிரை ஒன்றில் அமர்த்திய போது அவரினால் மூச்செடுக்க முடியவில்லை. அதன் போது அவரை புகைப்படம் எடுத்தேன்.
உயர்கல்வி கற்கும் தனது தங்கையின் செலவுகளுக்காகவே சஃப்ரீன் வெளிநாடு சென்றுள்ளார். எனினும் சஃப்ரீன் தொடர்பிலான தகவல்களை கூட அறிந்து கொள்ள முடியவில்லை என அவரது பெற்றோர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
எங்கள் அம்மா மலேசியாவில் போயிட்டு ஒரு 4 மாதம் மட்டுக்கு சளி நேரத்தை அனுப்பவும் இல்லை. 4 மாதம் மட்டும் கோலாய் ஒன்றும் இல்லை.
வேலைக்கு போன நேரம் எங்களுக்கு சம்பாதிச்சு தான் இருக்கு. எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, புள்ள படிக்குது, எனக்கு சோம் இல்லை. அது கஷ்டத்துக்காக வேண்டி நான் போயிட்டு என்னமா தேடிக்கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனதான் இப்படி நடந்தது. நான் ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிக்கு போனேன். மகன் 4-5 மாதமாக போகுது. இப்போ ஒன்றுமே செய்தி இல்லை, டெலிஃபோனும் இல்லை, என்னத்தையோ தெரியாதுன்னு சொல்லி பார்க்க போன நேரம் தான் இது அவங்க பொட்டோவுக்கு வந்து காட்டினாங்க. மவுத்தாயின பொட்டோவுக்கு வந்து காட்டினாங்க.
இந்த சம்பவம் தொடர்பில் மலேசியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் இப்ராஹிம் அன்சாரிடம் Newsfirst வினவியது.
உண்மையில் இந்த இளைஞரின் சம்பவம் தொடர்பில் நீங்கள் எடுத்திருக்கும் நடவடிக்கைகள் என்ன?
முதன் முதலாக 3 மாதத்துக்கு முன்பு எங்களுக்கு ஒரு அனாமதேய நோட் ஒன்று வந்தது. sinhala த்தில் எழுதப்பட்ட நோட் ஒன்று. அதிலே இலங்கையர் ஒருவர் ஒரு கராஜில் வேலை செய்த போது அவரது தொழில் தருணரால் அடித்து கொல்லப்பட்டார் என்று. ஆனால் எழுதியவருடைய பெயரோ அல்லது டெலிபோன் நம்பர்களோ ஒன்றும் இருக்கவில்லை. இருந்தாலும் நாங்கள் அதை விளையாட்டாக எடுத்து சீரியஸாக எடுத்தோம் இந்த நோட்டை. அதில் உண்மை பொய் அறிவதற்காக எனது உத்தரவின் பேரில் கொன்சூல எங்களது காரியாலய உத்தியோகத்தர்கள் போலீசில் நேரடியாக அந்த சம்பந்தப்பட்ட ஏரியா போலீசில் ஒரு முறைப்பாடு செய்தார்கள். போலீசுக்கு குறிப்பாக எம்ப்ளாயருடைய புகைப்படம் எங்களுக்கு கிடைத்தது. அந்த புகைப்படத்தை நாங்கள் போலீசுக்கு கொடுத்து அதன் மூலம் அவர்கள் தொழில் தருணரை கைது செய்யக்கூடிய இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு அந்த தொழில் தருணர் இப்பொழுது குற்றத்தை ஒப்புக் கொண்டுள்ளதாக போலீஸ் தலைமை காரியாலயம் எங்களுக்கு அறிவித்துள்ளது. கொலை செய்து அவருடைய உடம்பை துண்டு துண்டாக, ஆனால் இப்பொழுது அந்த உடம்பு மிகவும் அழுகிய நிலையில் அடையாளம் காணப்பட முடியாத நிலையில் இருப்பதாகவும் DNA test மூலம் கண்டுகொள்ள முடியும் என்றும் அவர்கள் கூறினார்கள்.
அதாவது நீங்கள் கூறுகின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது இந்த இளைஞர் பெரிதாக ஒரு தவறு செய்யவில்லை என்பது புலப்படுகின்றது. இதனை நீங்கள் எவ்வாறு காண்கிறீர்கள்?
நிச்சயமாக இங்கு சில இடங்களில் தொழில் தருணர்கள் அவர்களுடைய தொழிலாளிகளை சரியாக நடத்துவதில்லை. அதற்கு முக்கிய காரணம் இத்தகைய தொழிலாளர்கள் முறைப்படி விசா எடுத்து முறைப்படி தொழில் அனுமதி பெற்று இங்கு வருவதில்லை. அவர்கள் களவில் வந்து களவாக வேலை செய்வதால் அதனை சில தொழில் தருணர்கள் பயன்படுத்தி அவர்களிடமிருந்து மலிவான வேலை வாங்கிக் கொண்டு சில சமயம் மிகவும் கடுமையாகவும் கொடூரமாகவும் நடத்துகிறார்.
ஆம், இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் இடம்பெறாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது உயர்ஸ்தான என்றவர்கள் உங்களது பொறுப்பாக இருக்கின்றது. இது குறித்து நீங்கள் எதிர்காலத்தில் எடுக்க இருக்கும் நடவடிக்கைகள் என்ன?
நாங்கள் முழுக்க முழுக்க பத்திரிகை வாயிலாகவும் இங்குள்ள அனைத்து இலங்கை வெளிநாட்டு இலங்கையர்கள் சங்க சார்பாகவும் மக்களுக்கு இலங்கையர்களுக்கு நாங்கள் கூறியிருக்கின்றோம், இங்கு வேலைவாய்ப்புக்காக வருபவர்கள் நிச்சயமாக அவர்கள் முறைப்படி பதிவு செய்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியத்துக்கு கூடாக வருவதன் மூலம்தான் இத்தகைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய முடியும். அப்படியான கட்டத்துக்கு நாங்கள் போலீஸ் மூலமாக, நீதிமன்றம் மூலமாக எம்ப்ளாயருக்கு எதிராக நாங்கள் தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும்.
இந்த இளைஞர் 3 மாதங்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கின்றார். ஆனால் அவருடைய குடும்பத்திற்கு கடந்த வெள்ளிக்கிழமைதான் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாமதத்துக்கான காரணம் என்ன?
இதில் தாமதமில்லை. அவர் இறந்ததை பற்றியோ அவரை தகவல் பற்றியோ சொல்வது முன்வர் அவர் வேலை செய்த இடத்திலிருந்து தொழிலாளர்களோ அல்லது அவரை பற்றி அறிந்தவர்களோ அல்லது அவர் குடும்பத்தினரோ கூட யாருமே அவரை பற்றி தேடவும் இல்லை, அவரை பற்றி தகவல் தெரிவிக்கவும் இல்லை.
இந்த இளைஞரின் சடலம் தற்பொழுது எங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது?
சடலம் மக்களுக்கு சடலம் என்பது உண்மையாக சடலமாக இல்லை. அது அழுகிய நிலையில் எலும்பு துண்டுகள் தான் இருக்கிறார் போலீசார் தெரிவித்தார்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த நடவடிக்கை அவருடைய டிஎன்ஏ சாம்பிள் எடுத்து இறந்தவருடைய எலும்பு துண்டு டிஎன்ஏ சாம்பிளை அவருடைய உறவினர்களுடன் நெருங்கிய உறவினர்களுடன் எடுத்து பார்த்து இறந்தவர் முகமது சபரிதான் என்று உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு பிறகு நாங்கள் அவர்களுடைய உறவினர்களுடைய அனுமதியை எடுத்து நாங்கள் அந்த அடக்கத்திற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனுப்புவதற்குரிய சூழ்நிலையில் அந்த உடம்பு இல்லை.
அதற்கு எவ்வளவு காலம் செல்லும்?
அது எவ்வளவு விரைவாக டிஎன்ஏ சாம்பிள் எங்களுக்கு கொழும்பிலிருந்து எடுக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக முடியும்.